முருகனிடம் இனிய மாங்குயிலே பூங்குயில தேடி வரும் நாள் எந்த நாள் பாடலாம் இதே வந்து சுச்சுவேஷன் வச்சுங்க இப்ப காதலன் ஊருக்கு வர்றான் காதலியை காணும் பக்கத்து வீட்டில் இருந்தாலே எங்கடா போயிட்டா அப்படின்னு அதை பற்றி ஒன்னு மாறி போயிடும்

முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பெண்ணால மாங்குயிலே பூங்குயிலே கேளு போடலாம் மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு மாலையிட போகும் அந்த நாளு நாளுத நாள் மாங்குயிலே மாங்குயிலே பாடலாம் சரி இப்ப நான் வந்து இல்ல உங்க வீட்டுக்கு இந்த டியூனுக்காக வந்திருக்கிற ஒரு டேரக்டர் வச்சுங்க உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டேன் லெஃப்ட் சைடு திரும்பினா உங்க ரூம் மறந்து போய் ரைட் சைடுல உங்க புள்ள யுவன் சங்கர் ராஜா ரூம் உள்ள நுழைஞ்சிடுறேன் அவர்கிட்ட போய் இந்த பாட்டு கேட்டுருந்தேன்னா அவர் இந்த பாட்டு எப்படி போட்டுருக்கேன் அவர் மாதிரி ட்யூன் வேணா பண்ணலாமே தவிர மங்குயிலே பூங்குயிலே சேதி பொண்ணு கேளு பொண்ணு மாலையிலே போகும் அந்த நாளுங்க நாளு கண்ணால வந்த பின்னால பின்னாலு பின்னாலு பாங்கு இட பூங்குல தேடி போங்குகிற மாலையிட தேடி வரும் நாடு நாலு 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 நாள்